ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வியூவர்ஸ் பிரணீத்துக்கு அவங்களுக்கு வந்து பர்த்டே. என்றைக்கு பர்த்டேன்னு வந்து அவங்க மென்ஷன் பண்ணலை. இருந்தாலும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்கள் எப்போதும் சந்தோஷமாக இருக்கணும். நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, என்ன ஊருங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இன்றைக்கி தான் வந்து பர்த்டேவா அப்படிங்கிறதையும் வந்து சொல்லுங்கள். இன்றைக்கி டேவை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு வந்து பார்க்கலாம். தீபாவளிக்கு வந்து நல்லபடியாக ஊருக்கெலாம் போயிட்டு ரிட்டன் சென்னை வந்து வந்துட்டேன். சென்னை வந்து அடுத்த நாள் காலையில் ஒரு 10:30 மணி வரைக்கும் என்னுடைய வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது, ஊர்லேருந்து என்னென்ன எடுத்துகிட்டு வந்திருக்கங்கிறதெல்லாம் இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும், முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். நேற்று நைட்டு ஒரு 9 மணி போல் தாங்க வீட்டுக்கு வந்திருந்தோம். வரும்போதே வந்து கடையில் இட்லிலாம் சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். வந்ததுமே பயங்கர டயர்டு வேறு. பேக்லாம் அப்படி அப்படியே வச்சுட்டு கம்முன்னு போய் படுத்தாச்சுங்க. கொழுந்தனார் நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் வந்திருந்தோம். அங்கே காலையில் ஏஞ்சதுமே டீ போட்டு கொடுத்ததுமே அங்கே ஒரு 6:30 மணி போலலாம் வந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் சமையல் வேலையை பார்த்துக்கிட்டு மற்ற வேலைகளும் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். துவைக்க வேண்டிய துணி கொஞ்சம் நிறைய இருந்தது. மிஷினில் ஒரு சிங்கிள் போட்டிருக்கேன், இன்னொரு சிங்கிள் தனியாக வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். ஊர்லேருந்து எடுத்துகிட்டு இருந்த பேக்கெலாம் அப்படி அப்படியே தாங்க வந்து கிடக்குது. பசங்களாம் கொண்டு விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா தான் எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். ஃப்ரிட்ஜு வந்து பார்த்திங்கன்னா ஆனில் தான் வச்சுட்டு போயிருந்தேன். வரும்போது ஃப்ரிட்ஜு ஆஃபில் இருந்ததுங்க. அதில் நிறைய திங்ஸ்லாம் வச்சுட்டு போயிருந்தேன். அது எல்லாமே வந்து கொஞ்சம் வீணாக போயிடுச்சு. அதாவது ஒரு ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக உள்ளே பூசானா பூத்த மாதிரி இருக்குது. என்னாச்சுன்னு வந்து தெரியல. அது போயிட்டு வந்து தான் வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறமா தான் வந்து பார்க்கணும்.
குளிச்சுட்டு பருப்பு சாதம் எடுத்துட்டு குளிச்சிட்டியா? அதான் என்னடா புது ட்ரெஸ் போட்டிருக்கேன்னு பார்த்தேன். சரி, பருப்பு சாதம் எடுத்துகிட்டு போகிறீங்களா? உருளைக்கிழங்கு சாதமா, சாம்பார் சாதமா? என்ன சாதம் எடுத்துகிட்டு போகிறீங்க ஸ்கூலுக்கு? பருப்பு சாதம், உருளைக்கிழங்கு சாதம், இல்லை சாம்பார் வைக்கிறாமா? சாம்பார் சாதம் வேணுமா? சாம்பார் சாதம் எடுத்துகிட்டு போகிறீங்களா? சரி, தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிவிடவா? குட்டி குட்டியாக பீஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே வேடி. சரி, ஹோம்ஒர்க் எழுது. ஹிந்தி ஹோம்ஒர்க் பேலன்ஸ் இருக்குல்ல, கொஞ்சோண்டு வச்சுட்டு வந்தல,
எனக்கு நிறைய சொல்லிக் கொடுக்கணும்.
சொல்லி கொடுப்பாங்க. அவள் வர வரைக்கும், அவள் குளிக்க போயிருக்காள், அவள் வர வரைக்கும் நீ எழுதிட்டுருங்க. நீங்கள் தான் காலையில் எழுந்திச்சிட்டிங்களே, மணி என்ன 7 o'clock ஆக போகுது. கரெக்டாக இருக்கும். நீங்கள் எழுதி முடிக்கவும் அக்கா மீதி வந்து சொல்லிக் கொடுக்கவும் உனக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேவா? அம்மாவுக்கு வேலை நிறைய இருக்குது. அம்மா உங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டு எனக்கு நிறைய
பாட்டு
பார்த்து தான் நேரம் அம்மா தடுக்கிருக்கோம்.
நோட்டுங்க.
ம், எங்கே பேக்கில் இருக்குதான்னு பாரு, இல்லை ரூமில் இருக்குதான்னு பாரு.
டியூஷன் நோட்டுங்க.
ரூமில் எழுதிட்டு இருந்தேன்ல அன்றைக்கி, பேக்கில் இல்லை ரூமில் போய் பாருங்கள் எங்கே போச்சுன்னு.
அன்றைக்கி நைட்டு ஊருக்கு கிளம்பும்போது வீடு ஃபுல்லாக கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு தாங்க போனேன். ஊருக்கு கிளம்ப கொஞ்சம் நேரம் வரைக்குமே பசங்க அந்த ஷோஃபாவில் உட்காந்துட்டு ஆட்டம் போட்டுட்டு தான் இருந்ததுங்க. அதில் தான் எல்லாமே கலைஞ்சி கிடக்குது. ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் தான் வீடு கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது. முதல்ல வந்து ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணணும். இன்றைக்கி சமையல் வந்து பார்த்திங்கன்னா சாதம், காயெலாம் எதுவுமே கிடையாது. ஊர்லேருந்து வரும்போது சும்மா ஒரு 4 தக்காளி, வெங்காயம், 1-2 காய் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதை போட்டு தான் வந்து கதம்பு சாம்பார் மாரி வைக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிஃபனுக்கு இட்லி மாவுலாம் வந்து கிடையாது. ரெண்டு வேளையும் சாம்பார் சாதம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து பண்ணணும்.
கொஞ்சம் லேட்டாக தாங்க எழுந்திரிச்சேன். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் வேலை செஞ்சு எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு பசங்களையும் ஸ்கூலில் வீட்டுக்கு விட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு டெய்லியுமே ஆஃபீஸ்க்கு டீ போட்டு கொடுத்து அனுப்புவேன். இன்றைக்கி அவங்களும் கிளம்புற அவசரத்தில் டீயை வச்சுட்டு போயிட்டாங்க. அது அப்புறமா ஒரு 11 மணி போல் நான் வந்து குடிச்சிக்க வேண்டியதான். நான் காலையிலே வந்து ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி கொஞ்சம் டைம் இருந்தது, ஒரு 10 நிமிஷம் கிட்ட டைம் இருந்தது. அதனால் ஃப்ரிட்ஜில் இருந்ததெல்லாம் ஓரளவு எல்லாமே வந்து தூக்கி போட வேண்டியதெல்லாம் கொஞ்சம் நிறைய இருந்ததுங்க. பாலடை வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேர்த்து வச்சுருந்தேன். சரி ஊருக்கு போகும்போது எதுக்கு காய்ச்சி வச்சுட்டு போயிடணும், போயிட்டு வந்து காய்ச்சிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாமே ஃப்ரிட்ஜில் தான் வச்சுட்டு போயிருந்தேன். இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதினா மல்லி, அப்புறம் கொஞ்சம் 1-2 திங்ஸ்லாம் வச்சுருந்தேன். அதெல்லாமே வந்து வீணாக போயிடுச்சு. ஃப்ரிட்ஜு எப்போ ஆஃப் ஆச்சுன்னே தெரில. இங்கே மழையும் வந்து பெஞ்சிருக்குது, இடி இடிச்சிருக்குது. அதில் போயிடுச்சான்னு வேறு என்னென்னு தெரியல. இருந்தாலும் எல்லாம் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா செட் பண்ணி பார்த்தா தான் வந்து தெரியும் ஃப்ரிட்ஜு வந்து ஒர்க் ஆகுமா ஆகாதாங்கிறது. வந்ததுமே எனக்கு மனசே சரியில்லைங்க, கஷ்டமாயிடுச்சு. அது பாலடையை வந்து அது வெண்ணெய் எடுத்தோம்னா ஒரு நெய் காய்ச்சினோம்னா ஒரு 1/2 லிட்டருக்கு மேலே தாங்க வரும். ஏன்னா நிறைய வச்சுருந்தேன். ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி வேஸ்ட்டாக எதுக்கு காய்ச்சிக்கணும், வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலான்ட்டு வச்சுட்டு போனேங்க. அது எல்லாமே வந்து வீணாக போயிடுச்சு. ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணதும் பயங்கர ஸ்மெல்லு, ஃபுல்லாக வந்து ஃபங்கஸ் தாங்க ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக. இது எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி ஆகணும். வேலை இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. வீடு ஃபுல்லாக தொடச்சி ஆகணும். ஏன்னா மழை பெஞ்சிட்டு இருந்திருக்குது. வீடு வந்து க்ளோஸில் இருந்ததுனால ஒரு மாதிரியே வீடு கால் வைக்கிற இடம்லாம் ஒரு மாதிரியே நச நசன்ட்டு இருக்கிற மாதிரியே இருக்குங்க. வீடு தொடச்சா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம பெட்ரூம் கூட வந்து எதுவுமே சரி பண்ணலை. எல்லாம் லேட்டாக தான் ஏஞ்சிதுங்க பசங்க. அவசர அவசரமாக கிளம்பி ஸ்கூல் போயாச்சு. வீடு கொஞ்சம் கண்ணாமண்ணு தாங்க இருக்குது. எல்லாமே க்ளீன் பண்ணி ஆகணும். சமைக்கும் போது கொஞ்சம் தான் பாத்திரம் விளக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பாத்திரம் நிறைய சேர்ந்துருச்சு. அதை வந்து விளக்கி வைக்கணும். ஊர்லேருந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திங்ஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது பார்த்திங்கன்னா வெடி பாக்ஸுங்க. இந்த பெரிய புஸ்வானம் இருந்த பாக்ஸு. இந்த பாக்ஸ் வந்து நான் எதுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்கிறது தெரிஞ்சுக்க முடிஞ்ச அளவுக்கு கெஸ் பண்ணி பாருங்கள். நான் அது ஒரு ஆர்கனைசிங் தான் அதை எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அது நான் கண்டிப்பாக பண்ணும் போது நான் எதுக்கு அதை யூஸ் பண்ண போகிறேங்கிறத கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா தீபாவளி எண்ணெய் வரைக்கும் தான் இன்றைக்கி வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறமா என்னோடய ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கும் போதே லைட்டாக கீழே விழுந்துருச்சுங்க. அதில் வந்து அந்த சார்ஜர் போடுற பின்னு வந்து விட்டு போச்சு. ஒரு அங்கே ஊரில் இருந்த வரைக்குமே ஃபோன் இல்லாமல் தான் இருந்தேன். ஊருக்கு கிளம்புறதுக்கு முதல் நாள் தான் வந்து ஃபோன் சரி பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்தனால அங்கே ஃபுல்லாக வீடியோ எடுக்கவே முடியல. நான் நிறைய வீடியோ எடுத்து ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். எதுவுமே வந்து முடியல. அதுவும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் ஊரில் ஃபங்க்ஷன் வர என்னோடய கொழுந்தனார் பொண்ணு வந்து பெரிய பொண்ணு ஆகிட்டாங்க. ஃபங்க்ஷன்லாம் இருந்ததுங்க. அதெல்லாம் வந்து போயிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அம்மா வீட்டுக்கெலாம் போயிட்டுலாம் வந்தோம். அது எதுவுமே வந்து ஷேர் பண்ணுறதுக்கு முடியல, வீடியோ எடுக்கவே இல்லை. இந்த வாட்டி நான் தீபாவளிக்கு பலகாரம் கூட வீட்டில் நம்ம வீட்டில் ரொம்ப சுடலைங்க. அம்மா வந்து கொஞ்சம் சுட்டிருந்தாங்க, அதை தான் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. உள்ள மாமிக்கும் வந்து உடம்பு முடியலனால அவங்களும் வந்து சுடலை. ஊர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபங்க்ஷனில் கொடுத்த அந்த எதிர்வரிசையில் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த பழம், அப்புறம் ஸ்வீட்டு, அந்த புட்டு, அப்புறம் ஃபாரின்லேருந்து வந்த சாக்லேட்டு, இது எதிர்வரிசையில் கொடுத்த பழம், இதெல்லாமே அப்படியே வாங்கி பையில் போட்டு அப்படியே தூக்கிட்டு வந்துட்டேன். அவங்க மாமி வந்து பழம்லாம் ரொம்ப சாப்பிட மாட்டாங்க, அத்தை மாமாலாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த கான் கூட அங்கே வந்து வாங்கி வச்சுருந்தாங்க. சரி எடுத்துகிட்டு போ, பசங்களுக்கு போனதுமே எதனாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுப்பல எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி அதையும் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க அத்தை.
இந்த வாட்டி வந்து தீபாவளிக்கு அம்மா வீட்டு பலகாரம் தாங்க. அம்மா வந்து பார்த்திங்கன்னா குலோப் ஜாமுன், உளுந்து முறுக்கு, பட்டை முறுக்கு, எல்லடை இதெல்லாமே பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் நிறையவே வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் கொஞ்சம் மாமிக்கு கொஞ்சம், அப்புறம் என்னோடய கொழுந்தனார் வந்திருந்தாங்க இல்லைங்களா, அவங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு மீதி இருக்கிறதான் எடுத்துகிட்டு வந்தேன். ஊருக்கு கிளம்புறதுனால நான் எங்கள் வீட்டில் எதுவும் காய் ரொம்ப வாங்கி வைக்கலாங்க. அதனால் அங்கேருந்து வரும்போதே 1-2 காய் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மாமியார் வந்து ரேஷனில் வந்து எண்ணெய் வாங்கி வச்சுருந்தாங்க. என்னோடய கொழுந்தனார் எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்களும் இன்றைக்கி காலையில் கிளம்புற அவசரத்தில் மறந்துட்டு போயிட்டாங்க. அந்த 2 பாக்கெட் எண்ணெய் இங்கே தான் இருக்குது. அப்புறம் எதுவுமே நாம தான் யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். இந்த தடவை அம்மா வந்து பலகாரம் போட்டது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இது வந்து ஓலை பகோடா, அதாவது நாங்கள் பட்டை முறுக்குன்னு வந்து சொல்லுவோம். இதுவும் வந்து சூப்பராக இருந்தது. இது எங்கள் அண்ணி போட்டிருந்தாங்க. இது வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. எடுத்துகிட்டு வந்ததுமே இதுதான் இன்றைக்கி வந்து பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து கொடுத்து அனுப்பிச்சிருந்தேன். இன்னும் 2-3 நாளைக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கு கவலை இல்லைங்க. ஊரில் எடுத்துகிட்டு வந்ததே வந்து பசங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருவேன். இது வந்து அதிரச மாவு. அதிரச மாவு அம்மா வந்து சுட்டு தரேன்னாங்க. இல்லை நான் மாவாகவே எடுத்துக்கிட்டு போய்க்கிறேன். எங்கள் வீட்டில் யாரும் அதிரசம் ரொம்ப விரும்ப மாட்டாங்க. அதனால் மாவு கம்மியாக தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது வந்து எல்லடை, அதாவது தட்டைன்னு சொல்லுவாங்க. இது வந்து எங்கள் ஊரில் வந்து வேறு மாதிரி வந்து பண்ணுவாங்க. அரிசியெல்லாம் கிரைண்டரில் அரைச்சி அதுக்கப்புறமா தான் வந்து பண்ணுறது. அதை நான் ஒரு கண்டிப்பாக ஒரு நாள் அது ஒரு நாள் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். பொட்டுக்கடலை போட்டு செய்கிறது அதில். அப்புறம் உளுந்து முறுக்கு வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த தட்டை இது பார்த்திங்கன்னா ஓலை பகோடா, அது வந்து கடலை மாவில் வந்து செய்கிறது. ஒன்று ஒன்று ஒவ்வொரு விதத்தில் வந்து செஞ்சுருந்தாங்க. எல்லாமே வந்து நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருந்தது. முறுக்கு, உளுந்து முறுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வழவழன்னு இருக்கிற அச்சுலையும் பண்ணியிருந்தாங்க. இந்த முள்ளு முறுக்கு அச்சுலையும் வந்து பண்ணியிருந்தாங்க. சாதனாக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வழவழன்னு இருக்கிற முறுக்கு தாங்க அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் ஸ்நாக்ஸ் வேணும்னு சொல்லி அதை எடுத்துகிட்டு போயிருந்தேன். இந்த தடவை தீபாவளிக்கு நான் ரொம்ப பெருசாக எதுவும் பலகாரம் செய்யலைங்க. நாம தான் எப்பயாவது நினச்ச நேரம்லாம் வந்து எதனாவது வீட்டில் செஞ்சுட்டு தானே இருக்கிறோம் அப்படிங்கிறனால அப்பப்போ நம்ம தேவைப்படும் போது ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு நான் செய்யலை. தீபாவளிக்கு தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்ம எப்போ வேணாலும் நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்க வேண்டியதான். அப்புறம் எடுத்துகிட்டு வந்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதை தான் அந்தந்த இடத்துல எடுத்து வச்சிட்டு இருந்தேன். பஜ்ஜி மிளகாவும் மாமா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அங்கே போட்டு சாப்பிட்றதுக்கு டைமும் இல்லை. அதனால் வந்து அத்தை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு எனக்கு கொஞ்சம் நீ எடுத்துகிட்டு போய் ஊரில் போய் போட்டு சாப்பிடுன்னு கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தது எல்லாமே கவுண்டர் டாப்பில் தாங்க கொஞ்சம் போட்டு வச்சிருந்தேன். கண்ணாமண்ணு நசிங்கமாக இருந்தது. ஃபஸ்ட்டு அதை எடுத்து கிளியர் பண்ணிவிட்டு துணி வந்து கொஞ்சம் வெய்ய காமிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு துணியை காய வச்சுட்டு வந்துடலாமேன்ட்டு அந்த வேலையை பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா தாங்க வந்து ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி ஆகணும். எனக்கு ஃப்ரிட்ஜே வந்து ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்குது, வீணாக போயிடுச்சா இல்லை ஒர்க் ஆகுமா ஆகாதாங்கிறது அது ஒரு டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் இன்றைக்கி காலையில் இன்னொரு மனசு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சுங்க. ரொம்ப வேதனையாகவே இருந்தது. அது வேறு எனக்கு மனசே சரியில்லை. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சில்கி நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். சில்கி நம்மளை விட்டு போய் கிட்டத்தட்ட இப்போ ஒரு 2 மாதம் கிட்ட ஆக போகுது. நான் அது வந்து சொல்லிகிட்டே இருந்தேன் இல்லைங்களா, அது இருக்காது, எனக்கு அது இருக்குன்னு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்களா. அது இன்றைக்கி காலையில் தான் எனக்கு தெரிய வந்தது, சில்கி வந்து கிடையாதுங்க, அது இறந்துருச்சு. நம்ம தெருவில் நம்ம வீடை தாண்டி ஒரு 4 தெருவில் 4 வீடு தள்ளி இருக்கிறவங்க தான் வந்து சில்கியை வந்து அடித்து போட்டிருக்கிறாங்க. அது இன்றைக்கி காலையில் தான் எனக்கு தெரிய வந்தது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தாத்தா கிட்ட வந்து பால் வாங்குவோம். தாத்தா வந்து காலையில் பால் வாங்க வரும்போது தாத்தா மேலே வந்து பால் பணம் வாங்கிக்கிங்கன்னு சொல்லும் போது தாத்தா சொன்னார், மேலே நாய் இருக்குமா நான் வரமாட்டேன்னு சொன்னார். இல்லை தாத்தா நாயெல்லாம் இல்லை, அதெல்லாம் எப்பயோ போயிடுச்சு, நீங்கள் வாங்க தாத்தான்ட்டு மேலேருந்து கிச்சன்லேருந்து பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ அந்த தெருவில் அந்த 4 வீடு தள்ளி சொன்னோம் இல்லைங்களா, அவர் வந்து போனார். அவர் தாத்தாட்ட சொல்கிறாரு, நான் மேலேருந்து காதில் வாங்குறேன், மேலெல்லாம் நாய் இல்லை, அதெல்லாம் எப்பயோ போட்டு தள்ளியாச்சு, நீங்கள் பயப்படாமல் போங்க அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு அது கேட்டதுமே ஷாக் ஆகிடுச்சிங்க. அது கண்டிப்பாக வந்து அது யாராவது எதாவது பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். அது இவர் தான் பண்ணியிருப்பாருன்னு நான் இன்றைக்கி தான் வந்து நான் தெரிஞ்சுட்டேங்க. அது காதில் வாங்கினதுமே எனக்கு மனசே சரியில்லை. எனக்கு எப்படி வந்து ஒரு உயிரை கொல்றதுக்கு எப்படி மனசு வருதுன்னு வந்து தெரியல. சில்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெரு வழியே யார் போனாலுமே கத்திக்கிட்டே தான் இருக்கும், யாருமே போக விடாது தான். ஆனால் இது வரைக்கும் யாருமே கடிச்சது கிடையாது. காலையில் சொன்னார் இல்லைங்களா, அவரை பார்த்தா சில்கிக்கு ரொம்ப பிடிக்காது தாங்க. அவர் எப்போ போனாலுமே கத்திக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அவர் என்கிட்ட ஒரு நாள் சொன்னார், என்னைக்கு இருந்தாலும் என் கையால் தான் சாவுன்னு சொல்லிகிட்டே போனார். ஆனால் அவர் தான் வந்து செஞ்சுருக்கிறாரு. நான் சில்கி காணாமல் போய் 2 நாள் தேடிட்டு இருக்கும்போது கூட நான் அவர்கிட்ட இடம் கேட்டேன், எங்கள் வீட்டில் சில்கி இருந்ததை பார்த்தீங்களா அப்படின்னு கூட நான் கேட்டேன். அவர் எனக்கு தெரியாதம்மான்னு சொல்லிட்டு போனார். ஆனால் இன்றைக்கி தான் தெரிஞ்சது அவர் தான் சில்கி ஏதோ பண்ணிட்டாருங்கிறது. கேட்டதுலேருந்து எனக்கு மனசே சரியில்லை. அவர் மட்டும் தான் பண்ணாருன்னு 2-3 பேர் இருக்கிறாங்க, அவங்களையும் பார்த்தா சில்கி குலைச்சிக்கிட்டே தான் இருக்கும். எல்லாம் சேர்ந்து பண்ணிட்டாங்களாங்கிறதும் தெரியல. எப்படி தான் அவங்களுக்குலாம் இது செய்கிறதுக்கு மனசு வருதுன்னு வந்து தெரியல. எப்படியும் சில பேர் இருக்க தான் செய்கிறாங்க. உண்மையிலே எனக்கு சில்கி இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்குது. அது எங்கள் மேலே அவ்வளோ பாசமாக இருக்கும். நம்ம வீட்டிலே தான் வந்து கிடக்கும். நாங்கள் எங்கே போனாலும் எங்கள் பின்னாடியே தாங்க வந்து இருக்கும். அது இல்லாமல் இருக்கிறதே எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. இன்றைக்கி அந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுமே இன்னும் ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு எனக்கு. ஊர்லேயும் கொஞ்சம் வேலைகள் அதிகமாக தாங்க இருந்தது. அதுக்கப்புறம் அங்கேருந்து ட்ராவலிங் பண்ணி வந்ததுமே இவ்வளோ வேலை செய்கிறதெல்லாம் கொஞ்சம் டயர்டாக தான் இருந்தது. உடம்பு முடியல தான். இருந்தாலும் வேறு வழியில் இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலைகள் நிறையா தான் இருக்குது. அப்படி அப்படியே வந்து போட்டு வச்சிருந்தாலும் கொஞ்சம் டென்ஷனாக தான் இருக்கும். அந்த டென்ஷனோடு இருக்கிறதுக்கு பேசாமல் எல்லா வேலையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா ரெஸ்ட் எடுக்கலாமேன்ட்டு தான் கொஞ்சம் உடம்பு முடியலனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் வந்து பார்த்துட்டு இருந்தேன். பத்தாததுக்கு இந்த கஷ்டம் வேறு எனக்கு. ஊர்லேருந்து முடக்கத்தான் கீரையும் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க. காலையில் அதுக்கும் வந்து தோசைக்கு வந்து ஊற வச்சுருந்தேன். கிரைண்டரில் வந்து அதை மாவு வந்து போட்டு விட்டுட்டு தான் மற்ற வேலைகளை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். பாத்திரம் விளக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் இருந்ததெல்லாம் விளக்கி காய வச்சுருக்கிறேன். ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணணும். இன்னொரு சிங்கிள் வந்து துணி போட்டு விட்டால் தான் மதியம் ஒரு 2 மணி போல் வந்து அதையும் மேலே போய் போட்டுட்டு வரலாம். இந்த துவைக்கிற துணி அதிகமாக இருந்தாலே எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குங்க. அது துவைச்சி காய வைக்கிற வரைக்கும் எனக்கு அது டென்ஷனாகவே இருக்கும். அது மடிக்கிறது அடுத்த விஷயம். அது மடிக்கிறது கூட எனக்கு ரொம்ப பிடிக்காது. துவைச்சி காய வச்சிடணும், அவ்வளோதான். ஊர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு அதுக்கப்புறம் 2 நாள் கொஞ்சம் மழை இருந்ததுனால ஊரில் துணி துவைக்கிறதுக்கு முடியல. எல்லாத்தையுமே வாரிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே வந்து துவைச்சிக்கலான்ட்டு. இந்த ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறதாங்க ரொம்ப பெரிய வேலையாக இருந்தது. நான் எப்படி மந்த்லி ஒன்ஸ் வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். அதுவும் இந்த ஷெடவுன் வந்து போடுவாங்க இல்லைங்களா, அன்றைக்கி தான் வந்து க்ளீன் பண்ணுவேன். ஊருக்கு போகிறதுக்கு ஒரு 10 நாள் 15 நாளைக்கு முன்னாடி தான் வந்து க்ளீன் பண்ணணும். சரி இன்றைக்கி க்ளீன் பண்ணிடலாம், வேறு வழி இல்லை, க்ளீன் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் ரொம்ப மோசமாக இருந்தது. இந்த என்னுடைய இந்த நைட்டியெல்லாம் ரொம்ப மக்கி போயெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது பசங்களுடைய அந்த கிழிஞ்சு போன ட்ரெஸ், இதேமாரி துணிகளை தாங்க வந்து நான் பிடி துணிக்கு இதுமாரி துடைக்கிறதுக்கெலாம் வந்து யூஸ் பண்ணிப்பேன். கட் பண்ணி வச்சுப்பேன் நான். ஒரு நைட்டி வந்து ரொம்ப பழசாக போய் வெளுத்து போய் கிழிஞ்சி போயிருந்தது. அதை தான் இப்போ வந்து அதை கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு துணியால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூசணம் பிடிச்சது ஈரமாக இருக்கிறதெல்லாம் வந்து தொடச்சி எடுத்து தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறமா இது தொடர்ந்து ஒரு 3 தடவை கிட்ட வந்து நல்ல தண்ணி வச்சு தொடச்சி தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா கடைசியாக வந்து தண்ணியில் கொஞ்சமாக கம்ஃபர்ட்டு, அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா, இது ரெண்டு மட்டும்தான் வந்து போட்டு நல்லா வந்து கடைசியாக க்ளீன் பண்ணி விட்டேங்க. அப்போ தான் அந்த பேட் ஸ்மெல் வந்து இல்லாமல் இருக்கும். ஏன்னா அந்த பால் எடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி புளிச்சு போய் ஒரு மாதிரியே ரொம்ப ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஃப்ரிட்ஜை திறந்தாலே ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி இருந்தது, அந்த அளவுக்கு ஸ்மெல் இருந்தது. ஒரு 4 தடவை கிட்ட அதை வந்து தண்ணி வச்சு தொடச்சி தொடச்சி கடைசியாக தான் கம்ஃபர்ட் வச்சு தொடச்சேன். அதுக்கப்புறமா தான் அந்த ஸ்மெல் இல்லாமல் இருந்தது. ஊர்லேருந்து வந்ததுமே ஃப்ரிட்ஜு ஓடலைங்கும் போதே எனக்கு பக்குன்னு ஆகிடுச்சுங்க. ஐயோ ஃப்ரிட்ஜு வீணாக போயிடுச்சா என்னன்னு தெரியலையே அப்படின்ட்டு ஒரு மாதிரியே மனசும் கஷ்டமாயிடுச்சு. திருப்பி இதுக்கு வேறு தனியாக பைசா வைக்கணுமா, புதுசு வாங்குற மாதிரி இருக்குமான்னு ஒரு பயமும் வந்துருச்சு. அதுக்கப்புறம் க்ளீன்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கடைசியாக ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்தேன், எதுக்கும் வந்து ஓடுதா இல்லையான்ட்டு. செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா ஓட ஆரம்பிச்சிச்சிங்க. அதுக்கப்புறம் தான் மனசே நிம்மதியாக இருந்தது. ஏன்னா இந்த ஃப்ரிட்ஜு என்னுடைய கல்யாணத்துக்கு என்னுடைய அக்கா மாமா வாங்கி கொடுத்த ஃப்ரிட்ஜு. இதை நான் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் உடஞ்சிருக்குது, சில பார்ட்ஸ்லாம் இல்லாமல் தான் இருக்குது. இருந்தாலும் இதை வந்து நான் இன்னமும் வச்சு யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணலான்னு தான் நினச்சிட்ருக்கேன். ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ண அந்த இடம்லாம் கொஞ்சம் தண்ணியாக நச நசன்ட்டு தாங்க இருந்தது. வந்து பார்த்திங்கன்னா சோஃபாவுக்கு அதை கவர்லாம் நல்லா தட்டிட்டு உதறிட்டு போட்டுட்டு வீடு ஃபுல்லாக பெருக்கி தள்ளிட்டு ஒரு வாட்டி மாப் போட்டுட்டாங்க. பார்க்க கொஞ்சம் சுத்தமாக இருக்கும். உடம்பு கொஞ்சம் முடியல தான், இருந்தாலும் வேறு வழியில் செஞ்சு தான் ஆகணுன்ட்டு தான் நான் வந்து செஞ்சுக்கிட்டே தான் இருந்தேன்.
வார்த்தை தேவையில்லை வாழும் காலம் வரை பாவை பார்வை மொழி பேசுமே. நேற்று தேவையில்லை நாளை தேவையில்லை இன்று இந்த நொடி போதுமே. வேரின்றி விதையின்றி விண் தூவும் மழையின்றி இது என்ன இவன் தோட்டம் பூ பூக்குதே. வாளின்றி போரின்றி வலிக்கின்ற யுத்தமின்றி இது என்ன இவனுக்குள் இனி வெல்லுதே. இதயம் முழுக்க இருக்கும் இந்த தயக்கம் எங்கு கொண்டு நிறுத்தும்?
இது அறிய எங்கு கிடைக்கும் விளைக்கும் அது கிடை.
ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு வந்து செக் பண்ணி பார்த்தேங்க, ஆன் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நிம்மதியாக இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஈவினிங்க்கு மேலே தான் எல்லாத்தையும் வந்து திங்ஸு காயெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்கன்னா எடுத்து செட் பண்ணி வைக்கணும். அது வரைக்குமே வந்து ஓப்பன்லேயே இருக்கட்டுமேன்ட்டு அப்படியே வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருந்தேன். எல்லா வேலையும் செஞ்சுட்டு தாங்க வந்து கடைசியாக தான் வந்து சாப்பிட்டேன். ஏன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் என்னால் வேலை செய்ய முடியாது, கொஞ்சம் அலுப்பாக இருக்கும், சோம்பேறித்தனம் வந்துடும். அதனால் எல்லா வேலையும் வந்து செஞ்சுட்டு தான் கடைசியாக வந்து சாப்பிட்டேன். இந்த வேலைக்கெல்லாம் முடிக்கிறதுக்கு ஒரு 10:30 மணி போல் ஆயிடுச்சு. உடம்பு முடிஞ்சாலும் முடியலனாலுமே காலையில் ஒரு 10 மணி போல் எனக்கு கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் வந்து முடிச்சிடணுங்க. வீடு பார்க்க அழகாக இருக்கணும். எனக்கு அப்படி இருந்தால் தான் கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருப்பேன். இது எப்போதுமே என்னுடைய டெய்லி ரெகுலர் ரொட்டீன் தான் இது. மாவு வந்து அரைச்சிட்டேங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மாவு அந்த கிரைண்டரில் அந்த பாத்திரத்தில் அப்படியே வச்சுட்டேன். அது வழித்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து அலுப்பாகவும் இருந்தது, வேலையும் அதிகமாக இருந்ததுனால சரி அது அப்படியே இருக்கட்டுமேன்ட்டு அப்படியே வச்சுட்டேன். இந்த திங்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வைக்கணும். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் அதெல்லாமே எடுத்து வைக்கணும். பாத்திரம் விளக்குனதெல்லாம் எடுத்து வைக்கணும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறமா என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம்.